வணக்கம். சேலம் மாவட்டத்தில் குகைன்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு எளிய மக்கள் எல்லாம் வசிப்பாங்க. அந்த பகுதியிலிருந்து ஒரு கால் வந்துச்சு, ஒரு உதவி தேவைப்படுதுன்னு.
வேலைக்கு போனால் வேலை செய்கிற இடத்துல கீழே விழுந்து தண்டு வடம் நசுங்கி போச்சு.
பதிமூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. பதினாலு வருஷம் பிறந்திருக்கு. பையனுக்கு எதுவும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, சாப்பாட்டுக்கு ஒன்றும் வழி இல்லை.
என் பையனை வச்சுக்கிட்டு என்னால் செய்ய முடியல. எங்கேயும் போகிறது இல்லைங்க. யாருக்கு தேவை கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு ரேஷன் அரிசி வாங்கி அப்படி கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு இருக்கோம். இந்த வீதிக்குள்ளே ஏதாவது கொஞ்சம் அரிசி கொடுங்கம்மா, பையனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்ட்டு இந்த ரேஷன் அரிசி கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அது கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு இருக்கிறோம். அது யாரும் தரத்துக்கு இல்லையா? மாத்திரை மருந்து இதெல்லாம் யாரும் தரது இல்லைங்க.
போதிய சாலை வசதி இல்லாத தெருவில் அவங்க வீடை தேடி அவங்கள சந்திக்க போனேன். சின்ன வயசில் வெல்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இளைஞர் வேலை பார்க்குற இடத்துல மேலே இருந்து கீழே விழுந்து முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக படுத்த படுக்கையாகவே இருக்கார். ரொம்ப பழைய சேதம் அடைந்த இடிஞ்சு விழுற நிலையில் இருக்கிற அவங்க வீடை போய் பார்த்து அந்த அம்மா கிட்ட பேசினேன். பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே உள்ள அந்த நண்பரை பார்க்கும்போது எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா கிட்ட மெல்ல மெல்ல பேசி ஆறுதல் சொன்னேன். யாரும் அவங்களுக்கு உதவலை, யாருமே இல்லைன்னு கண்ணீரோட வேதனையை சொன்னாங்க. அவங்க கிட்ட நான் பேச பேச அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்துச்சு. நான் செய்த இந்த உதவியை அவங்க மகிழ்ச்சியுடன் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நாம் உதவி செஞ்சுட்டு இனி மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் இல்லை எந்த உதவி தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லுங்கன்னு சொன்னேன். இதை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க முகத்துலேயும் கண்ணுலேயும் தெரிஞ்ச சந்தோஷம் இன்னும் என் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது.
சந்தோஷம்தாங்க.
சரிம்மா.
எது எதை வச்சு நாங்கள் வயிறு வளர்ப்போம்.
இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.